Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகளுக்கு பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இருபது டிப்ஸ் நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருவாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சீப்பில் நிறைய அழுக்கு இருக்கும். அதை ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீப்பு மேலே லைட்டாக நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடரை வந்து போட்டு விட்டுக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம வேஸ்ட்டான ப்ரஷ் வச்சுருப்பீங்களா, அதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக எடுத்து எடுத்து விடுங்க. லைட்டாக தொட்டாலே நம்மளுக்கு வந்து அந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு சீப்புமே நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். எப்படி இருந்தால் சீப்பு இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற கம்மலில் வந்து திருகாணி வந்து அடிக்கடி லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அது டைட் ஆகிறதுக்கான டிப்ஸ் தான். இந்த மாதிரி பூண்டு தோல் உரிச்ச பூண்டு எடுத்துக்கோங்க. அதை இந்த திருகாணியில் வந்து லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருகி பாருங்களேன், கண்டிப்பாக டைட் ஆயிரும். இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேஸ்ட் வந்து நம்ம காலியாகிற ஸ்டேஜில் நம்ம அடிக்கடி நம்ம கீழே இருந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேர்பின்லாம் வச்சு நம்ம லைட்டாக ஒரு டைம் பண்ணாலே அது எப்பயுமே அப்படியே இருக்கும். கீழேருந்து இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி இழுத்துட்டே வாங்க. அது எல்லா பேஸ்ட்டுமே ஒரே இடத்துல வந்து இருந்துக்கிறோம். நம்ம அடிக்கடி நம்ம கையை வச்சு நம்ம எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து பேஸ்ட்டு ஃபுல்லாக வந்து வந்துருச்சு. லாஸ்ட்டு இதையுமே நல்லா சுருட்டி விட்டுட்டு ஒரு கேர்பின் வச்சு ஃபிட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப சின்ன டிப்ஸ் தான், நான் ரொம்ப எஃபெக்டிவாகவே இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த வேஸ்ட்டான வடிகட்டியை தூக்கி போடாதீங்க. வீட்டில் இந்த மாதிரி இடிகள் இருக்கும், அந்த சைஸ் கலவை இதை நடுவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை இதில் ஃபிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதில் பூச்சி எதுவும் வரவே வராது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வாங்கினோடனே அதை அப்படியே யூஸ் பண்ணாமல் அடியில் ஒரு பேப்பர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதில் வந்து வெங்காயம் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், அழுகவே அழுகாது. இடையில இடையில இந்த மாதிரி பேப்பர் வந்து சு சுருட்டி சுருட்டி இதில் வச்சுக்கோங்க. மழை காலத்தில் இது ரொம்பவே யூஸ் ஆகும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் உரிச்சிட்டு மீதம் கொஞ்சமாவது அட்லீஸ்ட் இருக்கும். அதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஈவினிங்கே செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு அதை அப்படி மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது வந்து அப்படியே இருக்கும், எந்த ஒரு கருப்பும் எதுவுமே ஆகவே ஆகாது. இதே இது மறுநாள் காலையில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது மேலே கொஞ்சம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ நீங்கள் இதில் ஊற்றி விட்டுட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா இந்த வெங்காயம் எப்படி நீங்கள் வச்சிங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு உரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின்னு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இடையில இடையில லைட்டாக கீறி கீறி விட்டுக்கோங்க. கீறி கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உரித்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக நம்மளுக்கு வந்து இது உதிரி உதிரியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சின்ன டிப்ஸ் தான். இப்போ ரொம்பவே நம்மளுக்கு அழகாக உரிச்சு எடுக்கிறதுக்கு வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பருப்பில் பூச்சியோ வண்டோ வராமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் தான். இந்த மாதிரி பூண்டோட அந்த காம்பை எடுத்து உள்ளே வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் பூச்சியோ வண்டோ வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நான்வெஜ் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் வர பேட் ஸ்மெல் எதுவுமே வரவே வராது. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சிங்க்லேயுமே கொஞ்சம் ஸ்மெல் அடிக்க தான் செய்யும். அப்போ மஞ்சள் தூவி விட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ஸ்மெல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலமும் மழைக்காலமும் குளிர்காலமும் வந்தால் நம்மளுக்கு இனி சளி பிடிக்கிற தொல்லையே இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி காட்டன் எடுத்துக்கோங்க. காட்டன் எடுத்துகிட்டு விக்ஸ் அதில் கையில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த காட்டனை சுற்றி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பால்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் எங்கேயாவது போகையில் காதில் வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக சளி பிடிக்கவே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு தொலியை இனி தூக்கி போடாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு தொலியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கவர்லேயோ இல்லை வீட்டில் இருக்க நெட்டு சால்லையோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டில் யாராச்சும் டெய்லராக இருக்காங்களா, இல்லை பஸ்ஸில் வேலை செய்கிறாங்களா, இல்லை வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறாங்களா, ஒர்க் பண்ணும்போது அடியில் இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு துணியை போட்டு அதுக்கப்புறம் உட்காந்திங்கன்னா நம்ம பாடி வந்து ஹீட் ஆகவே ஆகாது. இதே மாதிரியும் தலானி பில்லோக்குள்ளேயுமே உள்ளே வச்சுட்டிங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து உடனே சரியாகும். அதனால தான் இந்த பூண்டில் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற பனியன்லேயோ இல்லை குட்டி சின்ன குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸுலேயோ உள்ள ஒரு பேப்பர் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த பேப்பரை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து இந்த குட்டி குட்டி பீஸை வந்து பின்னில் வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாரியில் வந்து நம்ம பின் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து டக்குன்னு அந்த பின்னை வந்து கலட்டும் போது சம்டைம் நிறைய டைம் வந்து இது சிக்கிக்கிறோம். அந்த பின்னை வந்து உள்ளே மாட்டிட்டு எடுக்கவே எடுக்க முடியாது, சாரியுமே டேமேஜ் ஆகும். ஸோ அதுலேருந்து தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். கண்டிப்பாக இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்த டிப்ஸ் என்னென்னா, தேங்காய் வாங்கையில் எப்பயுமே இந்த மாதிரி நேராக அந்த குடுமி பகுதி வந்து மேலே இந்த மாதிரி நிற்கிற மாதிரி தான் நம்ம வைக்கணும். வெளியே வச்சு எவ்வளோ நாள் வச்சாலுமே இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் அழுகு அழுகாய் கெட்டு போகவே கெட்டு போகாது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவை எப்படி ஈஸியாக உடைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மூணு இது இருக்கு இல்லையா, மூணு கண் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு பகுதியில் வந்து நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. மூணு கோடு மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சைடுக்கு இந்த கண்ணை வந்து அழுத்தி பிடிச்சிட்டு அந்த கோட்டு மேலேயே ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு தேங்காய் உடஞ்சி வந்துடும். தேங்காய் உடைக்க தெரியாதவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவை ஈஸியாக எப்படி எடுக்கிறதான்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இட்லி ஊற்றிட்டு அதில் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. அது டேஸ்ட் மாறுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கவே வேண்டாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மூணு கண் இருக்குல்லையா, அந்த பாகம் உள்ள தேங்காவை தான் நம்ம சீக்கிரம் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த இதை யூஸ் இன்னொரு பாகத்தை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க, கொதிக்க விட்டுருங்க. மேலே அந்த டேஸ்ட் கலர் சேஞ்ச் எதுவுமே ஆகவே ஆகாது. அந்த டேஸ்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். இப்போ எடுக்கல நம்மளுக்கு ஈஸியாக ஸ்மூத்தாக நம்மளுக்கு வரும். தேங்காய் எடுக்க தெரியாதவங்க கூட இது ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இனி யாரையும் எதிர்பார்க்கணும் அவசியமே இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எடுத்துட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகவே கெட்டு போகாது. உங்களுக்கு கரண்ட் இல்லாத டைம் கூட இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்கன்னா டக்குன்னு ஈஸியாக எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக வரும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி குக்கர்லேருந்து நம்மளுக்கு விசில் வராது, இல்லைன்னா தண்ணி நிறைய லீக்கேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் எப்பயுமே குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கீழே இருக்க ஓட்டையெல்லாம் இந்த மாதிரி பின் வச்சு நீங்கள் எடுத்து எடுத்து விட்டுருங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அந்த அடைப்பு இருக்கனால தான் நம்மளுக்கு வந்து விசில் வரவே வராது. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு டைமாவது இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிடுங்க. அப்போ தான் எந்த ஒரு அடைப்புமே இருக்கவே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே லைட்டை குக்கர்லேருந்து கேஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேஸ் கட் வந்து போடுங்க. அப்போ தான் எந்த ஒரு அடைப்பும் இல்லா இருக்கா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் கட் வந்து ஃப்ரீசரில் உங்களால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியலைன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில், அகலமான பிளேட்டில் வந்து கேஸ் கட் போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. கூலிங்கான தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டிங்கன்னா, வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கேஸ்கெட் வந்து ரொம்பவே டைட் ஆயிரும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லீக்கேஜ் எதுவுமே இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு டிப்ஸாவது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.